பார்வையாளர் அனைவருக்கும் தமிழம் வலையொலியின் அன்பு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு சாரை காப்பாற்றிய flightmode என்பது குறித்து நம்ம பேச இருக்கிறோம். அதே போல் பாலியல் குற்ற வழக்கில் 30 ஆண்டு காலம் தண்டனை குறைப்பில்லாத ஒரு சிறை தண்டனையை பெற்றிருக்கின்ற ஞானசேகரனுடைய வழக்கு விசாரணையில் விடை தெரியாத சில கேள்விகள் இருக்கு, அது குறித்து நம்ம பேச இருக்கிறோம். கடந்த வருடம் டிசம்பர் மாதம் 23ஆம் தேதி தமிழ்நாடு முழுமைக்கும் பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு செய்தி என்னன்னா, சென்னை பல்கலைக்கழக வளாகத்தில் அந்த பல்கலைக்கழகத்தை சேர்ந்த ஒரு மாணவியானவள் பாலியல் சீண்டலுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி தான் தமிழ்நாடு முழுமைக்கும் பரபரப்பாக பேசப்பட்டது. அதுவும் அந்த பல்கலைக்கழகத்தினுடைய வளாகத்துக்குள்ளேயே நடந்தது மட்டுமின்றி அந்த சீண்டலுக்கு உட்படுத்தியவர், அதாவது யார் சீண்டல் செய்தாரோ அவர் அங்கே இருக்கின்ற சக மாணவர்களோ அல்லது அந்த பல்கலைக்கழகத்தில் வேலை பார்க்கின்ற பேராசிரியர்களோ இல்லை, வெளியில பிரியாணி கடை போட்டு விற்பனை செய்து கொண்டிருக்கின்ற ஒரு ஞானசேகரன் ஒரு ஆள் இதை நிகழ்த்தியிருக்கிறாரு அப்படின்னு சொன்ன உடனே இது கூடுதல் பரபரப்பானது. அதன் பிறகு 2 நாள் கழித்து இந்த வழக்கானது அகில இந்திய அளவில் பேசப்படுற ஒரு வழக்காக மாறுனுச்சு. அதற்கு காரணம் என்னன்னா, பாதிக்கப்பட்ட மாணவியின் தரப்பு தன்னுடைய வாக்குமூலத்தை கொடுத்த பிறகு அந்த கோட்டூர்புரம் காவல் நிலையம் எஃப்ஐஆரை ஃபைல் பண்ணுது, எஃப்ஐஆரை எழுதுது. அப்போ அந்த மாணவி என்னை பாலியல் சீண்டலுக்கு உட்படுத்தி கொண்டிருக்கும் பொழுதே அந்த ஞானசேகரன் என்ற நபர் அலைபேசியில் ஒருத்தர்கிட்ட பேசினாரு, அவர் அவர்கிட்ட சாரு சாருன்னு சொல்லி பேசினாரு, அது யாருன்னு தெரியல அப்படின்னு சொல்லி தன்னுடைய வாக்குமூலத்தில் கொடுக்கும் பொழுது அது எஃப்ஐஆர்ல பதிவு செய்யப்படுகிறது. அதன் பிறகு இந்த எஃப்ஐஆர் ஆனது ரகசியமாக பாதுகாக்கப்பட வேண்டிய இந்த எஃப்ஐஆர் ஆனது உடனடியாக கசிய விடப்பட்டது. இப்போ இந்த எஃப்ஐஆர் கசிஞ்ச உடனேயே தமிழ்நாடு முழுமைக்கும் கேட்கப்பட்ட ஒரே கேள்வி, ஞானசேகரன் இங்க இருக்கிறான், இதுல அவன் பேசினான் இல்லையா, இந்த பாலியல் சீண்டலுக்கு உட்படுத்தி கொண்டு இருக்கும் பொழுது அவன் இன்னொருத்தர்கிட்ட பேசினான் இல்லையா சார் சார்னு, அந்த சாரு யாரு அப்படிங்கிறது பேசப்பட்டது. அப்புறம் இங்கே இருக்கிற எல்லா அரசியல் கட்சியும் கண்டன ஆர்ப்பாட்டங்களை நடத்தினாங்க, இதே கேள்வியை கேட்டாங்க. இன்னும் சொல்ல போனால் ட்விட்டரில் இந்திய அளவில் முதலிடத்துக்கு யார் அந்த சார் அப்படிங்கிறது ட்ரெண்ட் ஆனிச்சு. இப்படி போயிட்டு இருந்தது. இந்த காலகட்டத்தில் தான் அந்த சாருக்கு அப்படிங்கிற சந்தேகம் எப்படி வலுக்குது அப்படின்னு சொன்னால், குற்றஞ்சாட்டப்பட்ட ஞானசேகரன் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முக்கியமான அமைச்சர்களோடு மிக நெருக்கமாக எடுத்துக்கொண்ட புகைப்படம், இன்னும் சொல்லப்போனால் துணை முதல்வராக இருக்கின்ற திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களோடு எடுத்துக்கொண்ட புகைப்படம், அதன் பிறகு இந்த வழக்கில் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் ஞானசேகரனை காப்பாற்ற எடுத்துக்கொண்ட அந்த முயற்சிகள் இதையெல்லாம் பார்க்கும் பொழுது யார் அந்த சாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி இன்னும் தீவிரமாக வலுத்தது. இதற்கு இடையில வந்து சட்டப்பேரவையினுடைய தலைவராக இருக்கின்ற திரு அப்பாவு வந்து ஞானசேகரன் வந்து நம்ம பையன் ஞானசேகரன் அப்படின்னு எல்லாம் சொல்லி பேசினதும் வந்து இணையதளத்தில் மிகப்பெரிய அளவில் பரபரப்பாக போயிடுச்சு. அப்போ ஞானசேகரனோடு நேரடியாக தொடர்பு உள்ளது திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிங்கிறது வந்து ஓரளவுக்கு அந்த நேரத்தில் யூகிக்க முடிஞ்சதாக இருந்தது. அதன் பிறகு இந்த இது யார் இந்த சாரு அப்படிங்கிறது திராவிட முன்னேற்ற கழகத்தோடு குற்றம் சாட்டப்பட்ட ஞானசேகரனுக்கு உள்ள தொடர்பு, அவருடைய அரசியல் பலம், அதே போல் ஞானசேகரன் வழக்கில் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் எடுத்துக்கொண்ட மெத்தனம், இதையெல்லாம் பார்த்த உடனேயும் இங்கே அஇஅதிமுகவை சேர்ந்த வழக்கறிஞர் முரசொலிங்கிறவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, இந்த வழக்கை வந்து தமிழ்நாடு அரசு விசாரித்தால் வந்து சரியா என்ன நியாயம் கிடைக்காது, விசாரணை வந்து திருப்திகரமாக நடக்காது, முழுமையான விசாரணையை நடத்த மாட்டாங்க, இதை வந்து சிபிசிஐ அதுக்கு மாற்றணும், சிபிசிஐக்கு மாற்றணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வைத்த பிறகு அந்த கோரிக்கையை ஏற்காத சென்னை உயர்நீதிமன்றம் இந்த வழக்கை விசாரிப்பதற்கு 3 பெண் காவல் ஆய்வாளர்களை வந்து பணியமர்த்தி இந்த விசாரணையை மேற்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி விட்டிருந்தது. அதன் பிறகு டிசம்பரு, அடுத்து ஜனவரி, அடுத்து பிப்ரவரி இந்த காலகட்டங்களில் தீவிரமான விசாரணைகளை மேற்கொண்ட பெண் காவல் ஆய்வாளர்கள் பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதியோ 16ஆம் தேதியோ ஒரு தேதியில் தன்னுடைய ஆய்வுகளை எல்லாம் விசாரணையெல்லாம் முடிச்சுட்டு இந்த முடித்த தகவல் அறிக்கையை, அதாவது ரிப்போர்ட், விசாரணை ரிப்போர்ட்டை வந்து அந்த நீதிமன்றத்தில் சமர்ப்பிச்சிருச்சு. இப்போ இந்த விசாரணையின் போது என்னென்ன விசாரிச்சு அப்படின்னு சொன்னால் 29 நேரடி சாட்சிகளை விசாரித்தோம், 72 சாட்சிகளை குறுக்கு விசாரணை செய்தோம். இதன் அடிப்படையில் இந்த விசாரணை ரிப்போர்ட், அந்த இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட்டானது தயாரிக்கப்பட்டு அவங்க வந்து சமர்ப்பிக்கிறாங்க. அதன் பிறகு இந்த வாத பிரதிவாதங்கள் போய்கிட்டே இருக்கிற இடைப்பட்ட காலத்தில் ஞானசேகரன் அவர்கள் குண்டர் சட்டத்தில் அடைக்கப்படுறாரு. அதன் பிறகு வெளியில் வர்றாரு. வெளியிலன்னா வெளியில் இந்த குண்டர் சட்டத்திலேருந்து வெளியில் வர்றாரு, சிறையிலேயே இருக்கிறாரு. இந்த வழக்கானது சரி கடந்த 28ஆம் தேதி வந்து ஞானசேகரன் அவர்களை கூட்டிட்டு வந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு, இங்கே பாருங்க, நீங்கள் வந்து உங்கள் வழக்கானது விசாரிக்கப்பட்டு முடிச்சு விட்டது, இவங்கெல்லாம் வந்து விசாரித்தாங்க, இத்தனை சாட்சிகளும் இத்தனை விசாரணைகளும் முடிஞ்ச பிறகு நீங்கள் ஒரே ஒரு குற்றவாளி அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு இந்த அரசாங்கம் வந்திருக்கு. நீங்கள் ஒரே ஒரு ஆள் தான் இந்த குற்றத்தில் ஈடுபட்டீங்க, இந்த குற்றங்களுக்கு வேற எங்கும் கிளைகள் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த நீங்கள் குற்றவாளிங்கிறத நாங்கள் இப்போ சொல்கிறோம், அதன் பிறகு உங்கள் குற்றத்துக்கு என்ன தண்டனைங்கிறத வந்து ஜூன் மாதம் 2ஆம் தேதி சொல்கிறோம்னு சொல்லி அன்னைக்கு முடிச்சு விட்டுருந்தது. அதன் பிறகு இன்னைக்கு ஞானசேகரன் அவர்கள் புழல் சிறையிலிருந்து அழைக்கப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு அவர் மீது தொடுக்கப்பட்ட 11 வழக்குகள், அதாவது 11 பிரிவின் கீழே ஒவ்வொரு பிரிவுக்கும் எத்தனை எத்தனை வருஷம் தண்டனை, என்னென்ன பிரிவு, எதற்காக இந்த பிரிவு அவர் மேலே போடுறோன்னு ஒரு 11 பிரிவை போட்டு டேபிளர் காலம் போட்டு இறுதியாக வந்து 30 வருட சிறை தண்டனை. இந்த சிறை தண்டனையானது தண்டனை குறைப்பு என்கின்ற விதிமுறைக்கு பொருந்தாது. இதெல்லாம் நீங்கள் கட்டாயம் நீங்கள் இந்த சிறை தண்டனையை அனுபவிச்சே ஆகணும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்ட மாணவிக்கு 90,000 ரூபாயை நீங்கள் கொடுக்கணும். அது என்ன கணக்குன்னு தெரியல, ஒன்று 1 லட்சமாக இருக்கலாம், அல்லது குறைச்சிருக்கலாம். அது சரியாக 90,000 ஏன் முடிவு பண்ணாங்க அப்படின்னு தெரியல. இப்படியான தீர்ப்பை வழங்கியிருக்கு. இதற்கு இடையில ஞானசேகரனுடைய வழக்கறிஞர் தரப்பு வந்து எனக்கு வந்து வயதான அம்மா இருக்காங்க, அப்பா இறந்து போயிட்டாங்க, இப்போ பார்த்தீங்கன்னா என் மனைவி கல்யாணம் ஆகி 2 வருஷம்தான் ஆகுது, ஒரு 8 மாதம் குழந்தை இருக்குது, என்னுடைய கைது, இந்த கைதின் மூலமாக என்னுடைய வருமானமே இல்லாமல் போயிடுச்சு, அதனால என்னுடைய குடும்பமும் பாதிக்கப்படுற ஒரு சூழல் இருக்குது, என்ன கொடுக்கப்படுற தண்டனை மிக குறைந்த தண்டனையாக கொடுத்து நீங்கள் வந்து இதை என்னை வந்து இந்த சிக்கலிலிருந்து காப்பாற்றணும்னு இவங்க தரப்பு இதுன்னு. இங்கே நீதியரசர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இந்த வழக்கை வந்து ஒரு சிறப்பு வழக்காக தான் கருத முடியும், அந்த குற்றம் சாட்டப்பட்டவர் குற்றவாளியாக நிரூபணமானவருடைய கோரிக்கையை ஏற்க மாட்டோம், அதனால உங்களுக்கு இந்த 30 வருட தண்டனை வந்து உறுதியான தண்டனை, அதன் பிறகு இந்த 90,000 நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு எல்லாம் சொல்லி இன்னைக்கு தீர்ப்பை முடிச்சிருக்கு. இப்போ இதில் என்ன நமக்கு விடை தெரியாத கேள்விகள் அப்படின்னு சொன்னால், இந்த 72 சாட்சிகளை நீங்கள் விசாரிக்கும் பொழுது 72 சாட்சிகளும் ஞானசேகரன் தான் பிரியாணி கடை நடத்துகிறாரு, அவர் தான் வண்டி எடுத்துட்டு உள்ளுக்கு வந்தார், அந்த உள்ளுக்கு வந்தவர் இந்த வழியாக தான் வந்தார், இந்த பொண்ணுகிட்ட தான் அத்துமீறல் நடந்தார், இப்படி எல்லாம் சொல்லிட்டு யார் இந்த சாருங்கிறது வந்து யாருமே இல்லைங்க. அவர் வந்து அப்போதைக்கு இந்த மாணவியை வந்து மிரட்டுவதற்காக தன்னுடைய அலைபேசியை வந்து ஃப்ளைட் மோடில் ஓட்டுட்டு இந்த வேலையை செஞ்சிருக்கிறாரு. ஃப்ளைட் மோடில் இருந்த அலைபேசியில் அவர் யாருக்கிட்டையும் பேசுகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதன் பிறகு அவர் வந்து சொல்கிற பொய்யை நீங்கள் எப்படி எடுத்துக்க முடியும் அப்படின்னு சொல்லி இதில் நீதி இருக்கு. இதில் கூடுதலாக ஒரு செய்தியை நீதிமன்றம் பதிவு பண்ணியிருக்கிறது அப்படின்னா, ஒரே ஒரு குற்றவாளி இவர் தான் அப்படின்னு சொல்லிருந்ததோடு மட்டுமல்லாமல் இனி யார் அந்த சாரு அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து பேசுனீங்கன்னா அல்லது கேள்வியை கேட்டீங்கன்னா அது நீதிமன்ற அவமதிப்பாக கருதப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கு. எப்பேற்பட்ட தீர்ப்பு தெரியுமா இது? இந்த தீர்ப்பை நம்ம விமர்சிக்கிறதுங்கிறத தாண்டி யார் அந்த சார் அப்படின்னு கேட்டாலே நீதிமன்ற அவமதிப்பு வந்துடும் அப்படிங்கிறது எல்லாம் எவ்வளோ பெரிய ஒரு ஞான சிந்தனை உள்ள தீர்ப்பு அப்படின்னு பார்க்கணும். கூடுதலாக ஒரு அலைபேசியை பயன்படுத்தும் பொழுது ஒரு அலைபேசி வந்து தொடர்பு எல்லைக்குள் உள்ளே இருந்தாலோ அல்லது வந்து அது வந்து அமைத்தி, அதாவது சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருந்தாலோ அல்லது ஃப்ளைட் மோடில் வச்சிருந்தாலோ இங்கே இருக்கிற அந்த ரேடியோ சிக்னல், அந்த செல்லுலார் சிக்னல் கட் ஆகிறத வச்சு தான் முடியுமோ ஒழிஞ்சு இவர் வந்து ஃப்ளைட் மோடில் தான் வச்சுருந்தாரு அப்படின்னு எப்படி உறுதிப்பட சொல்ல முடியுது? ஏன்னா இது செல்ஃபோனை கண்டுபிடிச்சவங்களுக்கே வந்து ஆப்ஷன் வச்சுருக்கான். அதாவது சுவிட்ச் ஆஃப் பண்ணுறதுக்கு ஆப்ஷன் வச்சுருக்கிறான், ஃப்ளைட் மோடில் போடுறதுக்கு ஆப்ஷன் வச்சுருக்கிறான், மற்றதுக்கெல்லாம் வச்சுருக்கான். ஃப்ளைட் மோடு ஆப்ஷன் என்னென்னா நீங்கள் சுவிட்ச் ஆஃப் எல்லாம் பண்ண வேண்டியதில்லை. ஆனால் நீங்கள் விமானத்தில் பறக்கும் பொழுது அதனுடைய செல்லுலார் தொடர்புகள் வந்து துண்டிக்கப்பட்டுரும். நீங்கள் செல்லுலார் தொடர்புகளோடு தொடர்பு வைக்கும் பொழுது விமானத்திற்கும் கட்டுப்பாட்டுக்கு அறைக்கும் இடையில உள்ள தொடர்புகள் அறுபடும். அதனால நீங்கள் ஃப்ளைட் மோடுக்கு போடுங்க அப்படிங்கிறது தான். ஃப்ளைட் மோடு அப்படிங்கிறது வந்து ஒரு சமிக்கையை வந்து துண்டிக்கிறது. இந்த சமிக்கை எப்பொழுதெல்லாம் துண்டிக்கப்படும்னா நமக்கு உண்மையிலேயே இந்த சமிக்கை, அதாவது டவர் கிடைக்காத இடத்துக்கு போனாலும் நீங்கள் சுவிட்ச் ஆஃப் பண்ணாலும் நீங்கள் அணைச்சி வச்சுருந்தாலும் நீங்கள் ஃப்ளைட் மோடில் போட்டிருந்தாலும் ஒரே ரெஸ்பான்ஸ் தான் அந்த ஃபோன்கிட்டேருந்து வரும். இந்த காலகட்டத்தில் இந்த நேரத்தில் அவர் அதாவது அவருடைய ஃபோனு ஃப்ளைட் மோடில் தான் இருந்துச்சு அப்படின்னு எப்படி உறுதிப்படுத்தினாங்க அப்படிங்கிறதுக்கான விளக்கத்தை சொல்லியிருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். இது எல்லாத்தையும் தாண்டி இப்போ ஞானசேகரன் அவர்கள் ஒரு நாள் போய் பிரியாணி கொடுத்துட்டு உள்ளுக்கு வந்துட்டு ஒரு நாள்லேயே வந்து அதை செய்யலை. அவர் மீது தொடர்ச்சியாக அந்த இதுக்குள்ளே அத்துமீறி நுழையிறாரு, அத்துமீறி இது மாதிரி நடந்துக்கிறாரு, அத்துமீறி இதெல்லாம் செய்கிறாரு அப்படின்னு வழக்கு இருப்பதாக பேசுகிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது தொடர்ச்சியாக ஒருத்தர் வந்து இதுக்குள்ளே நுழையிறாரு அப்படின்னு சொன்னால் அவருக்கு எந்தவித தொடர்புகளும் இல்லாமல் எப்படி நுழைய முடியும்? அதுவும் அண்ணா பல்கலைக்கழகத்தில் நீங்கள் ஒரு இன்டர்வியூக்காக கால் லெட்டரை எடுத்துட்டு போனால் கூட கேட்டில் மறித்து நீங்கள் எங்கேருந்து வர்றீங்க, எதற்காக வர்றீங்க, எந்த டிபார்ட்மெண்ட்டு போய் பார்க்க போகிறீங்க, எந்த டிபார்ட்மெண்ட்டில் எந்த ப்ரொஃபஸரை நீங்கள் போய் மீட் பண்ண போகிறீங்க அப்படிங்கிற முழு விவரத்தையும் எழுதிக்கிட்டு உங்களுடைய அலைபேசி எண்ணை எழுதிக்கிட்டு தான் உள்ளுக்கு விடுவாங்க. அதே போல் தான் வெளியில் வரும்பொழுது டைம் இன்னு போட்டுட்டு உள்ளுக்கு போனோம்னா டைம் அவுட்டு போட்டுட்டு வெளியில் வரணும். இவ்வளோ சுற்றிலும் இன்னொன்று சொல்லப்போனால் இப்போ நீங்கள் சென்னையை பொறுத்தவரையிலையும் ஐஐடி, சென்னை ஐஐடி இருக்கிற இடம், அதன் பிறகு வந்து பக்கத்துலேயே வந்து கேன்சர் இன்ஸ்டியூட் இருக்கிற இடம், இதெல்லாம் வந்து கொஞ்சம் காடான ஏரியா, ரொம்ப காடாக இருக்கும், அந்த இதெல்லாம் இருக்கும். வெளியில் வந்து ஆள் புழக்கம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். நீங்கள் ஐஐடி உள்ளுக்கெல்லாம் போனீங்கன்னா ஒரு மினி காடாகவே இருக்குதோ, எங்கெங்கே டிபார்ட்மெண்ட் இருக்குதோ அங்கங்கே ஆள் இருப்பாங்க. மற்றபடி அங்கிட்டு மரம், செடி, கொடி, காடு இது மாதிரி இருக்கும். ஆனால் இந்த அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸ் அப்படிங்கிறது வந்து அண்ணா யூனிவர்சிட்டி பக்கத்தில் இருக்கும், மெட்ராஸ் யூனிவர்சிட்டின்னு சென்னை பல்கலைக்கழகமும் ஒரே கேம்பஸில் இருக்கும். இந்த பக்கத்து அந்த ரோட்டுக்கு அங்கிட்டு போனீங்கன்னா நீங்கள் வந்து சிஎல்ஆர்ஐ லெதர் இன்ஸ்டியூட் இருக்குதோ, இதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா கோட்டூர்புரம் இருக்கும்.
இன்னும் சொல்லப்போனால் அந்த கோட்டூர்புரம் அந்த இதெல்லாம் இருக்குது இல்லையா, அந்த அந்த கோட்டூர்புரம் பாலம், அந்த அண்ணா பல்கலைக்கழகம், இந்த சென்னை பல்கலைக்கழகம், லெதர் இன்ஸ்டியூட்டு, இது எல்லாமே இரவு 2 மணிக்கு போனாலும் கூட ஆள் நடமாட்டம் உள்ள பகுதியாகவே இருக்கும். ஆள் நடமாட்டமற்ற பகுதின்னு அது சொல்லவே முடியாது. ஆனால் எனி டைம் வந்து எல்லா நேரங்களையும் ஆட்கள் வந்து நடமாடக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கின்ற அந்த பகுதியில் இந்த பாலியல் சீண்டல் நடந்திருக்கு. அதுவும் காவல் நிலையத்திற்கு பின்புறமாக அந்த வழி இருக்குது அப்படிங்கிறது போயிடல, அந்த இடத்துல இது நடந்திருக்கு அப்படின்னு சொன்னால், அதையும் ஒரு பிரியாணி கடைக்காரர் தான் இதை செஞ்சிருக்காரு அப்படின்னு சொன்னால் அவருக்கு வேற யாரோடையும் தொடர்பு இல்லைங்க, அவர் தான் ஒரே ஒரு குற்றவாளிங்கிறது வந்து என்ன மாதிரியான ஒரு அந்த விசாரணை அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். கூடுதலாக வந்து இப்போ ஒரே ஒரு குற்றவாளிக்கு வந்து உதயநிதி ஸ்டாலினோடையும் நம்ம சுகாதாரத்துறை அமைச்சரோடையும் இன்னும் அங்கே இருக்கின்ற சேகர் பாபு அவங்களோடையும் என்ன தொடர்பு இருக்க போகுது? இன்னும் சாதாரண கழகத்திற்கு வேலை செய்கிற ஒரு தொண்டன் போய் சேகர் பாபுவோடையோ அல்லது வந்து உதயநிதி ஸ்டாலினுடையோ அல்லது வந்து மா சுப்பிரமணியத்தோடையோ நேரடியாக புகைப்படம் எடுத்துகிட்டு வர முடியுமா? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டனுக்கே இல்லாத மவுசு இந்த ஞானசேகரனுக்கு எப்படி வந்துச்சு அப்படிங்கிற கேள்விக்கெல்லாம் இவங்க விசாரித்த 72 குறுக்கு விசாரணை மற்றும் 26 நேரடி சாட்சியங்கள் இதிலெல்லாம் பதில் வந்துச்சா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு இருக்கு. பதில் வந்து காலம்தான் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கு. இப்படியே எது எப்படியோ அவர் அதாவது என்ன சொல்ல போகிறது, என்ன பாதிக்கப்பட்ட மாணவிக்கு 90,000 ரூபாய் கொடுத்தாச்சு, இவரும் வந்து 30 வருஷம் அடைச்சாச்சு, சிறையில் அடைச்சு விட்டாச்சு. ஆக மொத்தம் காப்பாற்றப்பட்டவர்கள் இதில் காப்பாற்றவே பட்டார்கள், தண்டிக்கப்பட்டவர்கள் இதில் தண்டிக்கவே பட்டார்கள். இதுக்கு மேலே இதில் வந்து விரிவாக பேச முடியாது. இன்னும் என்ன சொல்லுவாங்கன்னா, இதுக்கு மேலேயும் நீங்கள் யார் அந்த சாருங்கிறதுல வந்து தீவிரமாக நீங்கள் கேள்விகளை கேட்டிங்கன்னா உங்களை நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் நாங்கள் கைது செய்ய வேண்டி வரும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் நாம் இந்த செய்திகளை எல்லோருக்கும் அறிய தருகிறோம். மற்றபடி வந்து இந்த வழக்கினுடைய விசாரணை இன்னும் விரிவுபடுத்தப்பட்டிருக்க வேண்டும். அதாவது குற்றம் சாட்டப்பட்டவருக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை இதெல்லாம் முற்றிலும் நியாயமானது, அதிலெல்லாம் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இந்த வழக்கில் ஒரே ஒரு குற்றவாளி தான் இருக்கிறார் என்ற முடிவை இவர்கள் எப்படி எடுத்தார்கள் என்ற கேள்விதான் இதன் பின்னணி இருக்கின்ற மர்மங்களுக்கான விடையாக இருக்கும் என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொலி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.